யான் பெற்ற இன்பம் பெருகையு வையகம், யான் பெற்ற இன்பம் பெருகையு வையகம் என்ற வாசகத்திற்கு ஏற்ப மேடையில் இருக்கிற பெரியவர்கள், எதிரிலே இருக்கிற சான்றோர்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்க ரொம்ப பயப்பட வேணாம். அந்த உணவின் சுவையும் சூடும் ஆறுவதற்குள் நானும் அடுத்து நம்முடைய மூலகர்த்தா, காரணகர்த்தா, காரியகர்த்தா, நம்முடைய சர்வ ஈஸ்வரன் சர்வேஸ்வரன் பேசி முடிச்சு நம்ம எல்லாம் சாப்பிடுவோம். நீங்க இப்ப நான் அடுத்து ஒரு சின்ன வேண்டுகோள் வைக்க போறேன். அந்த வேண்டுகோளை நீங்க நிறைவேற்றணும். அதாவது சார், இப்ப எல்லாரும் பேசினாங்க, பெரியவங்க எல்லாம் பேசுறீங்க. உண்மையிலேயே எது சிறந்த வாழ்க்கை அப்படின்னு ஒரு கேள்வி எப்போதும் மனுஷனுக்கு இருக்கு. எது வாழ்க்கை, எது வாழ்க்கைன்னு ஒண்ணு, எது சிறந்த வாழ்க்கை என்று ஒரு கேள்வி இருக்கு. இன்னைக்கு தைப்பூசம், அசைவ உணவை பத்தி நம்ம பேசக்கூடாது அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்கு. இல்லைன்னா இப்ப நாளைக்கு நடக்குது நிகழ்ச்சி நினைச்சுக்கோங்க சார், சூடா சிக்கன் பிரியாணி சாப்பிட்டுட்டு நல்லபடியா தூங்கி எழுந்துச்சு ஒரு சினிமாவுக்கு போய் மகிழ்ச்சியா புத்தாடை அணிந்து நல்ல சிறப்பா ஒரு கார்ல ஊர்வலம் போய் நல்ல ஜாலியா இருந்தாதான் சார் வாழ்க்கை. தான் சார் வாழ்க்கை. அதை என்ன சார் விட்டுட்டு சாம்பார் சாப்பிடுங்க, முருங்கைக்கீரை சாப்பிடுங்க, என்ன சார் இதெல்லாம் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். அது புலன் இன்பங்கள். ஆனால் உலகத்தில் இருக்கிற பெரியவர்கள் அத்தனை பேரும் சொல்லுகிறார்கள், எந்த மனிதன் அடுத்தவருக்காக வாழ்கிறார்களோ, யார் யாரெல்லாம் பொதுநலத்திற்காக வாழ்கிறார்களோ அந்த வாழ்க்கை தான் சிறந்த வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை இப்பொழுது சர்வேஸ்வரன் வாழ்கிறார். மேலே இருக்கிற பலரும் அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் தான். சர்வேஸ்வரனை நான் பாராட்டுறதுக்கு ஒரு மூணு காரணம் இருக்கு. ஒண்ணு, சின்ன வயசுல பொதுநலம் வந்திருக்கு. எனக்கெல்லாம் வயசு ஆயிடுச்சு, நானும் ஒரு முப்பது வருஷம் சுத்திட்டு தான் இருக்கிறோம். அப்ப நாங்க எல்லாரோடையும் சுத்திட்டு இருக்கிறோம். மறைந்த பண்ருட்டி ரங்கநாதன், விசு சிவகுமார், இப்படி கணபதி சப்தி ஐயா, எல்லோரோடையும் இந்த வேலையே ஊர் சுத்துறது தான். எங்க வீட்டுக்காரம்மா எங்க அம்மா எல்லாம் எனக்கு தண்ணி தெளிக்கல, பக்கெட்ல தண்ணி ஊத்திட்டாங்க, ஹோட்டல் வச்சு ஊத்திட்டு எங்கன்னா போ எப்படியாவது இரு அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். எது சொல்ல வரேன்னா, சின்ன வயதில் பொதுநலத்தை சிந்திப்பது அரிதிலும் அரிது. அது செஞ்சிருக்காங்க. நல்லா கை தட்டுங்க, தயவு செய்து கை தட்டுங்க.